வணக்கம்மா.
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 வாங்கம்மா, வாங்க வாங்க. கௌரிமா வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
துர்கா வந்துருச்சானே?
ஷோ, வந்து பாருங்களேன். வாங்க.
அம்மா, நீங்களா?
என்ன, உன் துர்காவை எதிர்பார்த்துதான் வந்தியா?
ஆமாம்மா. ஆனா நான் எப்படி உங்களை கூப்பிட மறந்தேன்னு தெரியல. இந்த பேழப்பெட்டிய என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சதே நீங்க தானே. ஆனா அதை பாத யாத்திரையா எடுத்துட்டு போறப்ப முதல்ல நான் உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்கணும். முறைப்படி பூஜைக்கு உங்களை அழைச்சிருக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்க.
அடடா, எதுக்கு நீ இந்த அளவுக்கு சங்கடப்படுற? மக அழைச்சாதான் தாய் அவளோட வீட்டுக்கு வரணுமா என்ன? மக அழைக்கலன்னாலும் எந்த தாயும் கோச்சுக்க மாட்டா, அழையா விருந்தாளியா வர தயங்கவும் மாட்டா. எப்படியோ சரியான நேரத்துக்கு வந்துட்டேன்ல.
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
மாசாணி அம்மனோட அருளால நீ நல்லா இருப்ப. எழுந்துரு. இந்த பேழை பெட்டிய எல்லக்காளி கோவிலுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பாக்கியம் ஆத்தாளோட குழந்தையான உனக்கு கிடைச்சிருக்கு. அவ அருளால பல போராட்டங்களை தாண்டி நீ பத்திரமா கொண்டு போய் சேர்ப்ப. பூஜைக்கு வேண்டியதெல்லாம் தயார் பண்ணிட்டியா?
அம்மா, எல்லாமே தயாரா இருக்குமா. துர்கா வந்ததும் கிளம்ப வேண்டியதுதான்.
ம்,
உள்ள வாங்கம்மா.
சரி.
வாங்கம்மா, வாங்க
வாங்க.
ம்.
உள்ள வாங்க.